இன்றைக்கி நம்ம வெப்பாலை சோப்பு தாங்க தயாரிக்க போகிறோம். வழக்கம் போல் கோகோனட் ஆயில், அந்த வெப்பாலை இன்ஃப்யூஸ் பண்ண ஆயில், அடுத்து வந்து பட்டரு, விளக்கெண்ணெய் எல்லாம் சேர்த்து இப்போ நம்ம எல்லாம் கொட்டிட்டோம். ஒரே இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. அந்த ஆயில் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து பாருங்கள், எல்லாம் போட்டாச்சுங்களா. இது நானே ஒரு ஆளாக எடுக்கிறதுனால அப்படி இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அந்த மிக்ஸ் பண்ணது கூட அந்த லையை சேர்க்குறோம் நம்ம, சரிங்களா? அந்த லையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி தோசை மாவு பதத்துக்கு வந்துருச்சா அப்படின்னு நம்ம வழக்கம் போல் மோல்டில் ஊற்றிடுறோம். ஊற்றிட்டு மறுநாள் வந்து இந்த சோப்பெல்லாம் கெட்டியானதும் நம்ம எடுத்துடுறோம். பாருங்கள், எவ்வளோ நல்லா வந்திருக்கு, கெட்டியாக சூப்பராக வந்திருக்கு. அப்படியே கேக் மாதிரி இருக்குது ஒவ்வொரு சோப்பும். நல்லா பெருசாக ஃபஸ்ட்டு சாம்பிள் சோப்பு தான் பண்ணோம். இப்போ தான் நூறு கிராமுக்கு பண்ணியிருக்கேன் நான். நானாக தான் எடுக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் மறைஞ்சிருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், அப்படியே கேக் கேக் எடுக்கிற மாதிரியே இருக்குது. கேக்காக இருந்துச்சுன்னா அப்படியே நல்லா சாப்பிட்றலாம், அவ்வளோ நல்லா இருக்குது. அப்படி ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம வச்சுட்டு இதை வந்து முப்பது நாள் கழித்து தாங்க யூஸ் பண்ணணும். அப்படியே நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. லை யூஸ் பண்ணியிருக்கிறதுனால கெட்டியாகிறதுக்காக நம்ம லை யூஸ் பண்ணுறோம். அதனால் இது வந்து அதை அது வந்து சூட மாதிரி தான், காற்றுல அப்படியே கரைஞ்சிரும் முப்பது நாளில். அப்புறம் நம்ம பியூர் நேச்சுரல் வெப்பாலை சோப். இது சரும வியாதிகளுக்கு ரொம்ப நல்லதுங்க. அரிப்பு, சொறி சரங்கு எல்லாத்துக்கும் போட்டுக்கலாங்க. யூஸ் பண்ண யூஸ் பண்ண எல்லாம் சரியாயிரும். ஒரு தடவை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள்.